அதாவது நம்ம லாஸ்ட்டாக என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, சிறுநீரக பாதிப்புகள் கேள்விகளும் பதில்களும் என்ற புத்தகத்தை Salem Gopi hospital release பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த புத்தகத்தில் 18 சாப்டர் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி டாக்டர்ஸ் 2 பேர் புக் எழுதியிருக்காங்கன்றதையும் பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம மெயினாக சாப்டர்ஸ்குள்ளே போகலாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர் பார்த்தீங்கன்னா கிட்னியோட இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது கிட்னின்னா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ சிறுநீரக அமைப்பு பின்வருவனவற்றை கொண்டுள்ளது. 1 ஒரு ஜோடி சிறுநீரகங்கள், 2 சிறுநீர் குழாய்கள், 3 சிறுநீர் பை, 4 சிறுநீர் பையிலிருந்து சிறுநீரை வெளியேற்றும் சிறுநீர் குழாய். சிறுநீரகங்கள் சிறுநீரை உற்பத்தி செய்கின்றன. 2 சிறுநீர் குழாய்கள் சிறுநீரை சிறுநீர் பைக்கு கொண்டு செல்கின்றன. சிறுநீர் பை சிறுநீரை வெளியேற்றும் வரை சேமிக்கிறது. பின்பு சிறுநீர் பையிலிருந்து சிறுநீர் குழாய் வழியாக சிறுநீர் தேவையான இடைவெளியில் வெளியேற்றப்படுகிறது. இதுதாங்க ஃபஸ்ட்டு கிட்னியோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க.